பலே பாண்டியா, தெய்வமகன், திரிசூலம் இதுல பலே பாண்டியா படத்துல மட்டும் கொஞ்ச சீன் ஆள் மாறாட்டத்தை வச்சு இருக்கும். பெரும்பாலும் எல்லா ரெட்டை வேஷ படத்திலேயும் கதாநாயகன் ரோலை மட்டும்தான் ஆள் மாறாட்ட கதையா அமைச்சிருப்பாங்க. பலே பாண்டியா படத்துல கதாநாயகன் சிவாஜி, வில்லன் எம்.ஆர். ராதா ரெண்டு பேரையுமே வச்சு ஆள் மாறாட்ட காட்சிகளை வச்சிருப்பாங்க. பலே பாண்டியா படத்துல ஒரு சிவாஜிக்கு தான் பாட்டு. தெய்வமகன்ல ரெண்டு சிவாஜிக்கு பாட்டு. திரிசூலத்தில் மூன்று சிவாஜிக்குமே பாட்டு. மூன்று படத்துக்கும் விஸ்வநாதன் மியூசிக். பலே பாண்டியா, தெய்வமகன் இந்த ரெண்டு படமும் கருப்பு வெள்ளை. மூணு சிவாஜில ஒரு சிவாஜி கிளைமேக்ஸ்ல இறந்து போற மாதிரி காட்சி இருக்கும். ஆனா திரிசூலத்துல அப்படி இல்ல. பலே பாண்டியாவிலே அண்ணன் தம்பின்னு ரெண்டு சிவாஜி, தனி ரவுடி கேரக்டரா இன்னொரு சிவாஜி. தெய்வமகன், திரிசூலம் ரெண்டு படத்திலேயும் அப்பா ரெண்டு மகனுகளா சிவாஜி கேரக்டருங்க. இந்த ரெண்டு படத்திலேயும் மகனை பிரிஞ்சு அப்பா இருக்கிற மாதிரி கதை. பலே பாண்டியாவுல சிவாஜி 11 நாள்லே நடிச்சு முடிச்ச ரெக்கார்டு படம். தெய்வமகன் ஆஸ்காருக்கு அனுப்பப்பட்ட முதல் தமிழ் படம் அப்படிங்கிற ரெக்கார்டு படம். திரிசூலம் தமிழிலே அது வரைக்கும் வெளியான எல்லா தமிழ் பட வசூலையும் முறியடிச்ச சாதனை படம்ங்கிற ரெக்கார்டு படம். இந்த மூன்று படத்துல நம்பியார், சுந்தர்ராஜன் மட்டும் தெய்வமகன், திரிசூலம் படங்கள்லே நடிச்சிருப்பாங்க. மத்தபடி மூன்று படத்திலேயும் மத்த நடிகர் நடிகைகள் எல்லோரும் வேற வேற. பலே பாண்டியா, தெய்வமகன் படங்களுக்கு சிவாஜியோட உழைப்பு ரொம்ப அதிகம். ஆனா சிவாஜி அனாயசமா பண்ணுன திரிசூலம் தான் பயங்கர வசூல் செஞ்ச படம். சிவாஜி நடிச்ச முதல் மூன்று வேஷ படம் பலே பாண்டியா. மூணு கேரக்டருமே ஒண்ணுக்கொன்னு சம்பந்தமே இல்லாத மேக்கப்புகள். அதிலையும் அந்த விஞ்ஞானி கேரக்டர் ரொம்பவே வித்தியாசமா இருக்கும். இந்த கேரக்டருக்கு டப்பிங் பேசுனது சிவாஜியான்னு சந்தேகம் வர்ற அளவுக்கு குரல்ல வித்தியாசம் காட்டி பேசியிருப்பார். ரொம்ப மென்மையா அதிராம நாம ரொம்ப யோசிக்கிற அளவுக்கு வித்தியாசமா செஞ்சிருப்பார் சிவாஜி. இந்த படத்தை 11 நாளிலேயே நடிச்சு முடிச்சுட்டார் சிவாஜி. அதுவும் மூணு வேஷத்தையும். சிங்கிள் கேரக்டரா இருந்தா 4 நாளிலேயே முடிச்சிருப்பாரோ. படத்திலே ஆறு பாட்டு வேற. அதுல மூணு டூயட் பாட்டு, இன்னொன்னு சிவாஜி எம்.ஆர். ராதா பாட்டு. இத்தனையும் செஞ்சு முடிச்சிருப்பார் சிவாஜி அந்த 11 நாள் ஷூட்டிங்லே. எம்.ஆர். ராதா வேற டபுள் ரோல். ரொம்ப சீனுல சிவாஜி எம்.ஆர். ராதா சேர்ந்து வருவாங்க. இத்தனை டெக்னாலஜி இருக்கிற இந்த காலத்துல கூட இது சாத்தியமாகுமா? இந்த பட ஷூட்டிங் டயத்துல சிவாஜி தூங்குனது 4 மணி நேரம் தானாம். சிவாஜி பந்துலுவுக்கு சம்பளம் வாங்காம நடிச்சு தந்த படம் இது. ஆனா ஒர்க் இருக்கே, அது மூன்று பட ஒர்க்குக்கு சமம். ஒரு கதாநாயகன் மூன்று வேஷம் செஞ்சு அந்த மூன்று வேஷமும் ஒரே காட்சியில வர்றா மாதிரி தமிழ் சினிமாவுல அமைச்ச முதல் படம் தெய்வமகன் தான். அப்பா மகன் ரெண்டு பேருமே விகாரமா இருக்கிற மாதிரி வந்த முதலும் கடைசியுமான தமிழ் சினிமாவும் தெய்வமகன் தான். கதாநாயகனோட உருவத்தை பட ஆரம்பத்திலேயே காமிச்சாலும் முகத்தை காட்டாம டைட்டில் எல்லாம் முடிஞ்சு சில நிமிஷங்கள் கழிச்சு முகத்தை காட்டுற மாதிரியான காட்சி அமைக்கப்பட்ட திரைப்படமும் தெய்வமகன் தான். ஒரே நேரத்துல சிவாஜி மூணு வேஷத்தை செஞ்சிருந்தாலும் மூணு வேஷ உருவத்திலே ஏகப்பட்ட வித்தியாசம் காட்டி நடிச்சிருப்பார் சிவாஜி. இதிலே அப்பாவா வர்றா சிவாஜி எந்த டெக்னிக்கல் ஷாட்டும் இல்லாமலேயே கொஞ்சம் ஹைட்டா இருக்கிற மாதிரி படத்திலே தெரிவார்.
விகார முக மேக்கப் போடுறதுக்கு மட்டுமே 4 மணி நேரம் ஆனதாம். மேக்கப் போடும் போது விட அதை பிரிக்கிற போதான் நிறைய எரிச்சலை கொடுக்குமாம். தோல் எல்லாம் வறண்டு சில சமயம் ரத்தம் எல்லாம் வருமாம். திரிசூலம், சிவாஜி KR Vijaya, Sivaji Veena, Sivaji Sripriya. ஒரே கதாநாயகன் மூன்று கதாநாயகிகளை பார்த்த முதல் தமிழ் சினிமா. அப்பா சிவாஜிக்கு TMS பாட்டு, மூத்த மகன் சங்கருக்கு ஜேசுதாஸ் பாட்டு, இளைய மகன் குருவுக்கு SPB பாட்டு. 1979ல இந்த படம் ரிலீஸானப்போ தமிழ்நாட்டோட மொத்த மக்கள் தொகை 4.5 கோடி பேர். அதுல 3.75 கோடி பேர் பார்த்த தமிழ் சினிமா திரிசூலம் அப்படிங்கிற பெரிய ரெக்கார்ட் பண்ணுன படம் இது. தமிழ் சினிமால ஒரு வெற்றியடைஞ்ச படத்துக்கு ஒரு பெரிய விழா மதுரையில, அதுவும் 2 நாள் மாநாடா நடத்தப்பட்ட பிரம்மாண்டமான விழான்னு சொன்னா அது திரிசூலம் பட விழா மட்டும்தான். இதுக்கு முன்னாலே 150வது பட விழாவான சவாலே சமாளிக்கும் சிவாஜி நடத்தின விழா தான் பெரிய திரையுலக திருவிழா. மேலே சொன்ன மூன்று படத்திலேயும் துப்பாக்கி பிரதானமா இருக்கும். பலே பாண்டியாவிலே ரவுடி மருதுவா நடிச்ச சிவாஜி இறக்கிறது துப்பாக்கி குண்டாலேதான். தெய்வமகன்லே மூத்த மகன் கண்ணன் சிவாஜி இறக்கிறது துப்பாக்கி குண்டாலேதான். திரிசூலம் படத்திலே ராஜசேகர் சிவாஜி துப்பாக்கி குண்டாலே சுட்ட விஷயம்தான் படத்தோட கதை போக்குக்கே அடிப்படை. பலேபாண்டியா படத்திலே விஞ்ஞானியா வர்ற சிவாஜியோட பேரு சந்தர். தெய்வமகன்ல அப்பாவா வர்றா சிவாஜியோட பேரும் சந்தர். திரிசூலம் படத்துல மூத்த மகனா வர்ற சிவாஜியோட பேரும் சந்தர். இந்த மூன்று படமுமே சென்னை சாந்தி தியேட்டர்ல வெளியான படங்கள். இந்த மூன்று படத்திலும் வரும் ஒரு காதல் பாடல் பூங்காவில் படமாக்கப்பட்டிருக்கும். பலேபாண்டியாவில் வாழ நினைத்தால் வாழலாம் பாடல், தெய்வமகன் படத்தில் வரும் காதல் மலர் கூட்டம் ஒன்று பாடல் சாத்தனூர் அணைக்கட்டு பூங்காவிலும், திரிசூலம் படத்தில் வரும் என் ராஜாத்தி வாருங்களி பாடல் காஷ்மீரில் உள்ள ஒரு பூங்காவிலும் படமாக்கப்பட்டிருக்கும். இதை சொன்னது செந்தில்வேல் சிவராஜ். நன்றி.